என்ன தம்பி சொல்ற? இருபது வருஷம் கழிச்சு பேசுறாங்களா?
உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நேர்ல வா, தயவு செஞ்சு வரியா?
இந்த வாய்ஸ் மெசேஜை நம்பி இந்நேரத்தில் ஊருக்கு போறீங்க.
நீங்கள் கேட்குறது சரிதான். நான், என் தங்கச்சி, எங்கள் அப்பா ஒரு நாள் காலையில் சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் போயிருந்தோம்.
ஹேய் சோஃபி, நான் பூரி சாப்பிட போறேன்டி.
அண்ணா, நான் வடை சாப்பிட போறேன்.
சார் என்ன சாப்பிட்றீங்க?
மூணு plate idli.
Okay sir. தம்பி இந்தாங்க உங்களுக்கு.
டேய் சாப்பிடாதீங்க. வடை நான் கேட்கலையே,
இட்லி கூட வடை வரும் சார்.
சும்மா கொடுப்பீங்களா?
அது எப்படி சார் சும்மா தருவாங்க?
அப்புறம் ஏன் வச்ச கேட்காம?
தெரியாமல் வச்சுட்டேன் சார்.
ஃபர்ஸ்ட் வடை எடு.
இவரோட வந்தாலே இப்படி தான்.
சார் சட்னி சாம்பார்லாம் பட்டுடுச்சு சார்.
சட்னி சாம்பார் பட்டுச்சுன்னா அது ஓன் பிரச்சனை, ஏன் பிரச்சனையா? யோ போய, எந்திரிச்சு வாங்க.
சார் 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 என் வேலை போயிட்டேன் சார்.
யோ போய் அங்கிட்டு.
தம்பி அப்பா கிட்ட சொல்லுப்பா தம்பி.
அன்னைக்கு நீ வடை எடுத்துட்டு வந்து கொடுத்தியே, அது உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும்.
தம்பி, நீங்க சுட்ட வடகதை இதுதானா? ஜோக் அடிச்சா சிரிக்கணும்.
நீ வேறண்ணா.
நீ மட்டும் அன்னைக்கு அப்பா மேல கோவப்பட்டு வீட்டை விட்டு போகாம இருந்திருந்தா நாம மூணு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
சோஃபி, இப்போ நான் வரதே உன்னை பார்க்க தான், அந்தால பார்க்கல, புரியுதா? சோஃபி, சோஃபி, சோஃபி இருக்கியா இல்லையா? சோஃபி சொல்லு, இருக்கியா இல்லையா?